வணக்கம். ஸ்டாலின் கொடுத்த அசைன்மெண்டை முடித்த Senthil Balaji. திமுகவில் ஐக்கியமாகும் அதிமுகவின் பெரும்புள்ளி, மிகுந்த மகிழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அப்படி
அப்படி திமுகவில் ஐக்கியமாக போகும் அந்த அதிமுகவின் பெரும்புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு செல்லும் முக்கிய பிரமுகர்களின் பட்டியல் தொடர்ந்து நீண்டு வருகிறது.
அதாவது
அதாவது திமுகவில் தற்போது இருக்கும் ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடிய முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் என பலர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்றவர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜெயலலிதா
ஜெயலலிதா காலத்திலும் அதற்கு முன்னும் பின்னும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு செல்வது சகஜம்தான். இந்த நிலையில் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு திமுகவிற்கு செல்லும் அதிமுக பிரமுகர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது.
அதில்
இதில் Senthil Balaji, சேகர்பாபு, முத்துசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்க தமிழ்ச்செல்வன் என பலரது பெயர்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம்.
சமீபத்தில்
சமீபத்தில் கூட அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ் உள்ளிட்டோர் திமுகவில் இணைந்தனர். இவர்கள் திமுகவில் இணைந்த புதிதிலேயே அவர்களுக்கு பதவியும் வழங்கப்பட்டுள்ளது.
அந்த
அளவிற்கு அதிமுகவிலிருந்து வரும் பெரும்புள்ளிகளுக்கு திமுகவில் உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுத்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இதன்
காரணமாக தற்போது அதிமுகவில் Edapadi palanisamy மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் திமுக பக்கம் தாவுவதற்கு யோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த வகையில்
வகையில் அவர்களை திமுக பக்கம் இழுக்கும் முயற்சிகளையும் திமுக தலைமை மேற்கொண்டு வருகிறது.
அதன்படி
அதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனுடன் சில திமுக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
ஏற்கனவே
எனவே ஈரோட்டில் அதிமுகவின் முக்கிய முகங்களாக இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் கடந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாததால் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார்.
தற்போது
தற்போது திமுகவில் அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் அமைச்சர் முத்துசாமியும் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தவர்தான்.
இப்படி
இப்படி கொங்கு மண்டலத்தில் திமுக வலுவாக அமைய அதிமுக புள்ளிகளை இழுக்கும் முயற்சி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் கொங்கு மண்டலத்தின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் Senthil Balaji பல அதிமுக நிர்வாகிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக கோவையின் மிக முக்கிய அதிமுக புள்ளியான பொள்ளாச்சி ஜெயராமனுடனும் Senthil Balaji அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
திமுக
திமுகவிற்கு வந்தால் மாவட்ட செயலாளர் பதவி, அடுத்த தேர்தலில் அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என பேசியதாக சொல்லப்படுகிறது.
ஆனால்
பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களோ திமுகவில் இணையப்போவதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்து வருகிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே அனைவரது கவனமும் பொள்ளாச்சி ஜெயராமன் மீது இருந்து வந்த நிலையில் தற்போது யாரும் எதிர்பார்க்காத ஒரு செயலை Senthil Balaji செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகளுள் ஒருவராக வலம் வந்த செங்கோட்டையனை தற்போது திமுகவில் இணைக்க Senthil Balaji எடுத்த முயற்சி வெற்றியடைந்து விட்டதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தற்போது தனித்து விடப்பட்டுள்ளார். அந்த வகையில் கடந்த சில நாட்களாகவே திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் செங்கோட்டையனுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
அந்த இந்நிலையில்
இந்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடைந்து விட்டதாகவும் அடுத்த வாரம் செங்கோட்டையன் அவர்கள் திமுகவில் இணையப் போவதாகவும் கூறப்படுகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே தோப்பு வெங்கடாச்சலம், முத்துசாமி உள்ளிட்டோர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த நிலையில் தற்போது செங்கோட்டையனும் திமுகவில் இணையும் பட்சத்தில் கொங்கு மண்டலத்தில் திமுகவின் செல்வாக்கு அதிகரிக்கும்.
தற்போது இதனால்
இதனால் கடந்த முறை கொங்கு மண்டலத்தில் விட்ட இடத்தை இந்த முறை திமுக பிடித்துவிடும் என்று கூறப்படுகிறது.
முதலமைச்சர்
அமைச்சர் mk Stalin அவர்கள் செந்தில் பாலாஜியிடம் கொடுத்த அசைன்மெண்டை கனகச்சிதமாக முடித்துவிட்டதாகவும் அடுத்த வாரம் செங்கோட்டையன் திமுகவில் இணையப் போவதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அடுத்த